சனி பகவான் திருசி பச்சான் மார்பதி அன்று இரவு பள்ளன் ஒருவன் மணிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பேச்சியாகிறார். இது விசித்தி ஜூன் வரை நீடிக்கும். இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபட்ட வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். கீழே பல ராசிகளுக்கான பொது பலன்கள் வழங்கப்பட்டுள்ளன. நன்மை பெறும் ராசிகள்: மிதுனம், புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம். கடகம், பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. துலாம், சொத்துக்கள் சேர்க்கை, சமூகத்தில் மரியாதை. மகரம், உத்தியோகத்தில் உயர்வு, ஆரோக்கியம் மேம்பாடு. நன்மை மற்றும் தீமை இரண்டையும் பெறும் ராசிகள்: ரிஷபம், சில சவால்கள், ஆனால் முயற்சியால் வெற்றி. விருச்சிகம், புதிய முயற்சிகளில் முன்னேற்றம், ஆனால் சிக்கல்கள் கூடும். பரிகாரங்கள் மூலம் பயன் பெறும் ராசிகள்: மேஷம், பரிகாரங்கள் மூலம் சவால்களை சமாளிக்கலாம். சிம்மம், பரிகாரங்கள் மூலம் பலன் பெறலாம். பரிகாரங்கள் மூலம் தடைகளை கடக்கலாம். அனுசரிகாரங்கள் மூலம் முன்னேற்றம் காணலாம். பரிகாரங்கள் மூலம் பலன் பெறலாம். மீனம், பரிகா வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம். கடகம், பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. துலாம், சொத்துக்கள் சேர்க்கை, சமூகத்தில் மரியாதை. மகரம், உத்தியோகத்தில் உயர்வு, ஆரோக்கியம் மேம்பாடு. நன்மை மற்றும் தீமை இரண்டையும் பெறும் ராசிகள்: ரிஷபம், சில சவால்கள், ஆனால் முயற்சியால் வெற்றி. புதிய முயற்சிகளில் முன்னேற்றம், ஆனால் சிக்கல்கள் கூடும். பரிகாரங்கள் மூலம் பயன்பெறும் ராசிகள்: மேஷம், பரிகாரங்கள் மூலம் பயன்பெறும் ராசிகள். மேஷம், பரிகாரங்கள் மூலம் தடை பெறும் ராசிகள். மேஷம், பரிகாரங்கள் மூலம் சவால்களை சமாளிக்கலாம். மீனம், பரிகாரங்கள் மூலம் நலன் பெறலாம். பரிகாரங்கள் மூலம் தடைகளை கடக்கலாம். பரிகாரங்கள் மூலம் முன்னேற்றம் காணலாம். பரிகாரங்கள் மூலம் முன்னேற்றம் காணலாம். கும்பம், பரிகாரங்கள் மூலம் சவால்களை சமாளிக்கலாம். பரிகாரங்கள் மூலம் நலன் பெறலாம்.